Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். ராஜி கிட்ட கதிர் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது ராஜி தன்னுடைய அப்பா அம்மா வந்து நமக்கும் தீபாவளி சீரெல்லாம் வைக்கலையே அப்படின்னு யோசிக்கிறத கவனிக்கிறாரு. அதே மாதிரி ராஜி கிட்ட ரொம்ப ஆறுதலாகவும் பேசுகிறாரு கதிர். உனக்காக நான் இருக்கேன், வீட்டில் உள்ள எல்லாரும் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பழனி மாமா என்னெல்லாம் செஞ்சாங்கன்னு பார்த்தல, உன் வீட்டிலேருந்து அவங்க சீரெல்லாம் கொண்டு வரலனா உன்னையும் என்னையும் ஏற்றுக்கலனா நாம் என்ன இப்படியே அதை பற்றியே யோசிச்சுட்டு இருப்போம்னு நினைக்கிறாங்களா என்ன? நம்ம வீட்டில் உள்ளவங்க நம்ம சந்தோஷமாக இருக்கணும்னு எவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாங்க. இனி நீ உன் வீட்டில் உள்ளவங்களை பற்றி யோசிக்காத. நம்ம வீட்டில் உள்ளவங்க தீபாவளிக்காக நமக்கு என்னெல்லாம் செஞ்சாங்களோ அதை பற்றி மட்டும் யோசிச்சுட்டு சந்தோஷமாக இரு. நீ சந்தோஷமாக இருக்கிறத பார்க்க தான் நான் ஆசைப்படுறேன்னு சொல்கிறாரு கதிர். இல்லை கதிர், நான் இனி அதை பற்றி யோசிக்க மாட்டேன். பழனி சித்தப்பா இங்கே வந்து கோமதி அத்தைக்கு இந்த வருஷம் நான் உனக்கு தீபாவளி சீரெல்லாம் வைக்க போகிறேன்னு அங்கே என்னென்னலாம் செஞ்சாங்க அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது தெரியுமா அப்படின்னு வீட்டில் நடந்ததை பற்றி ராஜியும் கதிரும் பேசிகிட்டு இருக்காங்க. பழனி பாண்டியன் கிட்ட சொல்லிட்டு தீபாவளி கொண்டாடுறதுக்காக சுகன்யாவோட வீட்டுக்கு கிளம்பி போறாரு. கடைக்கு இன்னைக்கு நான் மட்டும்தான் போகணும் போல அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காரு பாண்டியன். கடைக்கு போன பாண்டியனும் அங்கே எவ்வளோ பணம் இருக்குன்னு தெரியல, இத்தனை நாள் வெளியில இருக்க வேலையவே பார்த்துட்டேன், ஆனால் கடைக்கு இன்னைக்கு யாரும் வரல, நானே வேலையை பார்த்துக்கிறேன்னு ஒவ்வொன்றையும் பார்த்துட்ருக்காரு. கடையில் எம்பிட்டு பணம் இருக்குன்னு எடுத்து அங்கே எண்ணி பார்த்துட்டு இருக்கும்போது, ஆமாம் அந்த அண்ணன் நமக்கு தரதா சொன்ன பத்தாயிரம் ரூபா பணத்தையும் கொடுத்துட்டதா சொன்னாரே, ஃபோனில் தெளிவாக தானே சொன்னார் அப்படின்னு பாண்டியன் யோசிக்கிறாரு. ஆனால் அம்புட்டு பணம் கடையில் இல்லையே. வர வர கடையில் என்ன நடக்குதுன்னு சரியாக ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. கடையில் நாம் இல்லைன்ன உடனே கடையில் இருக்கிறவங்க அவங்க விருப்பத்துக்கு என்னென்னவோ செய்கிறாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு பாண்டியன் ரொம்பவே கோவமா, அந்த பணம் யார் எடுத்திருப்பாங்க, கடையில் வச்ச பணத்தை யாரும் எடுக்க மாட்டாங்களே அப்படின்னு பத்தாயிரம் ரூபா பணத்தை பற்றி யோசிக்க ஆரம்பிக்கிறாரு பாண்டியன். வீட்டில் எல்லாரும் ரொம்பவே சந்தோஷமாக தீபாவளி கொண்டாட்டம் இருக்கிறதுனால வீட்டில் சமைச்ச சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. பாண்டியன் கடையிலேருந்து வந்த உடனே கோமதி சொல்கிறாங்க, இன்னைக்கும் இவ்வளோ நேரம் கழிச்சு வரணுமா என்ன? சீக்கிரமாக வந்திருந்தா எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடலாமேன்னு எவ்வளோ நேரம் உங்களை எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன். என்னங்க கடைக்கு போனால் வீட்டுக்கு வரணுன்ற ஞாபகமே உங்களுக்கு வராதா? சரி வாங்க நீங்கள் வந்து சாப்பிடுங்கன்னு சொல்லும்போது கோமதி எம்புட்டு கோவம் வருது தெரியுமா அப்படின்னு சொல்கிறாரு பாண்டியன். ஏங்க இன்னைக்கு என்ன உங்களுக்கு அவ்வளோ கோவம் வருது? நீங்கள் மட்டும்தானே கடையில் இருந்தீங்க, மற்ற எல்லாரும் வீட்டிலலாம் இருந்தாங்க, எதுக்கு இவ்வளோ கோவம் அப்படின்னு கேட்குறாங்க. வர வர கடையில் என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது கோமதி அப்படின்னு சொல்லி பேச, இப்போ என்னங்க பிரச்சனைன்னு கேட்க எல்லார் முன்னாடியும் பாண்டியன் பேச ஆரம்பிக்கிறாரு.
சரவணா எங்க அப்படின்னு கேட்கும்போது உடனே தங்கமயிலும் சரவணனும் அங்கே வந்து நிற்கிறாங்க. ஆமாம், கடையில் நான் இல்லைன்னா பொறுப்பாக கடையை யாரும் பார்த்துக்க மாட்டீங்களா? ஏன்பா தங்கமயிலு, நீங்கள் எல்லாரும் இருக்கிறீங்கன்ற நம்பிக்கையில் தானே வெளியில் இருக்க வேலையை நான் பார்த்துக்கிறேன். அப்பப்போ கடைக்கும் வரேன். ஆனால் முன்ன மாதிரி நான் கடைக்கு வர்றதில்ல. ஏன்னா நீங்கள் எல்லாரும் கடையில் இருக்கீங்க, பொறுப்பாக உங்கள் வேலையை பார்த்துப்பீங்கன்ற நம்பிக்கையில் தானே அப்படின்னு சொல்ல உடனே தங்கமயிலும், மாமா நாங்கள் கடையை சரியாக தான் மாமா பார்த்துக்கிறோம், கவனமாக தான் பார்த்துக்கிறோம். இப்போ என்ன மாமா பிரச்சனை, ஏன் இப்படி பேசுறீங்கன்னு கேட்கும்போது உடனே இங்கே பாண்டியன் சொல்கிறாரு, இல்லை ஏற்கனவே பத்தாயிரம் ரூபா பணத்தை அந்த அண்ணன் வந்து கொடுத்ததா சொன்னாங்கல்ல, ஆனால் கடையில் அம்புட்டு பணம் இல்லையே தங்கமயிலு அப்படின்னு சொல்லி கேட்க உடனே சரவணன் தங்கமயில பார்க்குறாரு. தங்கமயில் சொல்கிறாங்க, மாமா என்கிட்ட தான் மாமா பணத்தை கொடுத்தாங்க, என் அப்பாவும் அங்கே தான் இருந்தாங்க, பணத்தை கடையிலேயே நாங்கள் வச்சுட்டோம் மாமா, உங்களோட பணமாச்சே, கடையில் இருக்க பணத்தெல்லாம் நாங்கள் தான் எண்ணி பொறுப்பாக வச்சுட்டு வந்தோம், அப்புறம் யார் எடுத்தாங்க இல்லை என்னன்னு எங்களுக்கு தெரியாதுல்ல மாமா, இன்னைக்கு தீபாவளி, நாங்கள் கடைக்கும் வரலையே, நீங்கள் என்ன மாமா எங்களை கேள்வி கேட்குறீங்க, நீங்கள் இல்லைனாலும் கடையை நாங்கள் எம்புட்டு பொறுப்பாக பார்த்துக்குறோன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? நானும் என் அப்பாவும் கடைக்கு வந்ததுக்கப்புறமா நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேன்னு நீங்களே எங்களை பெருமையாக பேசுனீங்கல்ல, அப்படி இருக்கும்போது சம்மந்தியோட கடையாச்சேன்னு எங்கள் அப்பா எம்புட்டு பொறுப்பாக கடையில் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாருன்னு எனக்கு தெரியுமாமா, நீங்கள் என்ன எங்களை சந்தேகப்படுறீங்களா? என்ன மாமா நீங்கள் வந்த உடனே கேள்வி கேட்குறீங்க, எனக்கு ரொம்பவே பதட்டமாக இருக்கேன்னு சொல்கிறாங்க தங்கமயில். உடனே கோமதி, தங்கமயிலு நாங்கள் யாரும் அப்படியெல்லாம் சொல்லலை, சந்தேகப்படவும் இல்லை, தெளிவாக புரிஞ்சுக்காம நீ ஏன் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க? என்னங்க உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? தெளிவாக நீங்கள் கணக்கெல்லாம் பார்த்தீங்களா இல்லையா? கடையில் இருக்கிற பணம் வேற யாருங்க எடுப்பா? இத்தனை வருஷமாக கடையில் இங்கே வந்து செந்தில், சரவணன், இங்கே வந்து பழனின்னு எல்லாரும் வேலை பார்க்குறாங்களே, இப்படி ஒரு பிரச்சனை வந்ததே இல்லையேங்க. இப்போ என்னங்க புதுசாக ஆயிரத்தி நூறுரூவா பணத்தை யார் எடுத்தாங்கன்னு தெரியலன்னு சொல்கிறீங்க, இப்போ பத்தாயிரம் ரூபா பணம் இல்லைன்னு சொல்கிறீங்க, என்னால் புரிஞ்சிக்கவே முடியல அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்கும்போது உடனே சரவணன் கிட்ட வந்து பாண்டியன் கேட்குறாங்க, சரவணா நீயும் கடையில் தானே இருந்த, அப்போ யார் கடைக்கு வராங்க, அங்கே என்ன நடக்குதுன்னு உனக்கு தெரியும்ல, அந்த அண்ணன் கடைக்கு வரும்போது நீ இருந்தியான்னு கேட்க, இல்லைப்பா நான் இல்லை, தங்கமயிலும் உங்கள் சம்மந்தியும் தான் கடையில் இருந்திருக்காங்க, வேணும்னா நீங்கள் அவங்கக்கிட்ட தான் கேட்கணும், பழனி மாமா இருந்திருந்தா அந்த பணத்தை வாங்கியிருந்தா முன்னாடியே சொல்லியிருப்பார்ல, எங்களுக்கு இதை பற்றி எதுவுமே தெரியாது, பணத்தை வாங்கினது யாருன்னு கேளுங்க, அவங்க மேலே உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கேள்வி கேளுங்க, எங்களுக்கும் இந்த பிரச்சனைக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சரவணன் ரொம்ப தெளிவாக பேசுகிறாரு. தங்கமயில பார்த்து அவ்வளோ கோவம் சரவணனுக்கு வருது. ஏற்கனவே நான் சந்தேகப்பட்டேன், இங்கே வந்து தங்கமயிலோட அப்பா தான் இப்படிப்பட்ட வேலையை செய்வாருன்னு எனக்கு தெரியும், ஆனால் ஏற்கனவே பணத்தை எடுத்தது பழனி சித்தப்பா தான் அப்படின்னு எல்லாருமே பழனி மாமா இப்படி செஞ்சுருப்பாங்கன்னு சொல்ல இங்கே பாவம் அப்பாவும் என்ன ஏதுன்னு புரிஞ்சிக்காம பழனி மாமாவை தேவையில்லாமல் பேசிட்டாரு. இப்போ பத்தாயிரம் ரூபா பணம் இல்லைன்னா உடனே அப்பா கோவமாக பழனி மாமா கிட்ட கேள்வி கேட்டால் எவ்வளோ மனசு வேதனைப்படுவாங்க. என் மாமா அப்படி ஒரு தப்பு செய்யவே மாட்டார், இப்படி ஒரு வேலையை கண்டிப்பாக செய்ய மாட்டார் அப்படின்னு இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் தங்கமயிலும் தங்கமயிலோட அப்பாவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சரவணன் தங்கமயிலை பார்க்க தங்கமயில் வந்து திரு திருன்னு முழிக்கிறாங்க. மாட்டிக்கிட்டேன், வசமாக மாட்டிக்கிட்டேன். ஏற்கனவே எடுத்த பணத்தை பற்றி சரவணன் மாமா என்கிட்ட கேள்வி கேட்டார். உடனே ஒரு பிரச்சனை செஞ்சு அந்த பிரச்சனையை சமாளிச்சிட்டேன். இப்போ மறுபடியும் அப்பா ஏன் முன்னாடி தானே அந்த பணத்தை எடுத்துகிட்டு போனார். எனக்கு தீபாவளி சீர் செய்யணும்னு அந்த பணத்தை எடுத்துகிட்டு போனார். எனக்காக புது துணியெல்லாம் அப்பா வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காரு. அதனால தானே எங்கள் வீட்டிலேருந்து எல்லாரும் வந்ததால் என்னையும் பெருமையாக பேசுவாங்கன்னு என் வீட்டில் உள்ளவங்க நினச்சாங்க. பாவம் தீபாவளி கொண்டாட அவங்களுக்குன்னு புது துணி எதுவும் எடுக்கவே இல்லை. என் தங்கச்சிக்கு கூட நல்ல புது துணியெல்லாம் எடுத்து கொடுக்க முடியாத நிலமையில என் அப்பாவும் அம்மாவும் இருக்காங்க. இதில் நான் எவ்வளவோ சொல்லியும் என் அப்பா கேட்காம கண்டிப்பாக நான் உனக்கு தீபாவளி சீர் கொடுத்தே ஆகணும்னு தான் அந்த பணத்தை எடுத்தார். இப்போ மாமா சந்தேகப்படலைனாலும் சரவணன் மாமா என்னவோ என் மேலேயும் எங்கள் அப்பா மேலேயும் அவருக்கு சந்தேகம் வந்த மாதிரிலாம் பார்த்துட்ருக்காரு. எப்படி இந்த பிரச்சனையை சமாளிக்க, ஏன் நாங்கள் தான் அந்த பணத்தை எடுத்தோன்னு கண்டுபிடிச்சிடக்கூடாதே அப்படின்னு தங்கமயில் பார்த்துக்கிட்டே இருக்க உடனே இங்கே கோமதி சொல்கிறாங்க, அரசி நீ சரியாக தான் கணக்கெல்லாம் பார்க்குறியா, இல்லை உனக்கு கணக்கு பார்க்க தெரியுதா இல்லையான்னு கேட்க, அம்மா என்னம்மா இப்படி பேசுறீங்க, என் வேலையை நான் சரியாக தான் பார்க்குறேன். அப்பா கடையிலேருந்து வந்த உடனே இந்த கணக்கெல்லாம் பார்த்து சொல்லு அரசின்னு சொன்னார். அப்பா இப்படி பேசின உடனே நான் சரியாக தான் கணக்கெல்லாம் பார்க்க ஆரம்பித்தேன். வேணும்னா நீங்கள் யாராவது பாருங்களேன். அன்னைக்கு ஆயிரத்தி நூறுரூவா இங்கே வந்து கணக்கில் வந்து இல்லை, அதே மாதிரி பத்தாயிரம் ரூபா இப்பையும் இல்லை. அப்போ நான் கணக்கு சரியாக பார்க்கலன்னு சொல்கிறீங்களா? அண்ணே நீ வேணும்னா இதெல்லாம் வாங்கி பாருனேன்னு சொல்ல, இல்லை அரிசி நீ வந்து சரியாக தான் கணக்கெல்லாம் பார்ப்பேன்னு எனக்கு தெரியும். கடையில் உள்ள கணக்கெல்லாம் நீ தானே இத்தனை நாள் பார்த்துட்ருக்க, அதனால் நீ என்ன சொன்னாலும் சரியாக தான் இருக்கும் அப்படின்னு சரவணன் சொல்கிறாரு. உடனே இங்கே வந்து பாண்டியன் முதல்ல பழனியை வர சொல்லுன்னு சொல்லும்போது உடனே கோமதி என்ன பேசிகிட்டு இருக்கீங்க, தன்னுடைய மாமனார் மாமியார் வீட்டுக்கு பழனி போயிருக்கான், இப்போ உடனே கிளம்பி வர சொன்னா அவங்க நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க? ஏற்கனவே பழனி கடையில் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறான், எப்போ பார்த்தாலும் கடையில் ஒரு பிரச்சனைன்னு உடனே பழனியை கேள்வி கேட்குறீங்க. ஏங்க பழனி நம்ம வீட்லேயே இருக்கிறதுனால என் தம்பி பழனியை என்ன வேணாலும் சொல்லலாம்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்னு கோமதி கேள்வி கேட்க, அமைதியா இரு கோமதி, உனக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குது, கடையில் என்ன நடக்குதுன்னு கொஞ்சம் கூட இவங்க எல்லாரும் அக்கறையே இல்லாமல் இருக்க இருக்கிறதுனால தான் இப்படி பணம் தினமும் இல்லைன்னு சொல்லி நானும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். யாரை சந்தேகப்படுறது யாரை நம்புறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. கடையை யார் கவனமாக பார்த்துக்கணுமோ அவங்க இப்போ வர வர கவனமே இல்லாமல் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் பழனியை வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது உடனே இங்கே சரவணன் அப்பா எப்படிப்பா வர சொல்கிறது, தீபாவளி கொண்டாடுறதுக்காக அங்கே வந்து சுகன்யா அத்தையும் பழனி மாமாவும் அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்கல்லன்னு சொல்ல நானே ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு பழனிக்கு ஃபோன் பண்ண பழனி அங்கே சாப்பிட்டுட்டு இருக்காரு. உடனே சுகன்யா சொல்கிறாங்க, என்ன உங்கள் வீட்டிலேருந்து ஃபோன் பண்ணிட்டாங்களா?
கொஞ்ச நேரம் நிம்மதியாக இருக்க விட மாட்டாங்களா? நம்ம என்ன தினமுமா எங்கள் அம்மா அப்பா வீட்டுக்கு வரோம்? இல்லை இல்லை, இன்னைக்கு தீபாவளிங்க. இன்னைக்கு நீங்கள் கடைக்கு போக வேண்டான்னு தானே நான் இங்கே கூப்பிட்டு வந்தேன். இப்போவும் உங்கள் மச்சான் ஃபோன் பண்ணுறாரு, நீங்கள் ஃபோன் எடுத்து பேச வேண்டாம், உடனே கிளம்பி வர சொல்வாங்க. அப்புறம் என் அப்பாவும் அம்மாவும் தப்பாக நினைப்பாங்க. உங்கள் மச்சான் தான் ஃபோன் பண்ணுறாருன்னா உங்கள் அக்கா கூட உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்களா? வீட்டில் அங்கே எல்லாரும் தீபாவளி கொண்டாடுவாங்கல்ல, ஏன் கடையில் வேலை இருந்தா சரவணன் இல்லை மற்ற யாரையாவது கடைக்கு வர சொல்ல வேண்டியதானே? என்ன நினச்சிட்டு இருக்காங்க எல்லாரும் அங்கே? நீங்கள் ஃபோன் எடுத்து இன்னைக்கு பேசவே கூடாது, நீங்கள் நிம்மதியாக சாப்பிடுங்க, இன்னைக்கு எங்கள் வீட்டில் தான் நம்ம இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சுகன்யா ரொம்ப கோபமாக பேச பழனிக்கு என்ன செய்யன்னு தெரியல. ஃபோன் எடுக்கலைன்னா மச்சான் வந்து மறுபடியும் ஃபோன் பண்ணி திட்ட ஆரம்பிப்பார். ஃபோன் எடுத்து பேசினா சுகன்யா ரொம்ப கோவப்படுவா. என்ன செய்யன்னு தெரியல. மச்சான்கிட்டையும் அக்கா கிட்டையும் சொல்லிட்டு தானே இங்கே வந்தேன், அப்புறம் எதுக்கு ஃபோன் பண்ணுறாங்க என்னன்னு தெரியலையே அப்படின்னு பழனி என்ன யோசிக்கன்னு கூட தெரியாமல் ரொம்பவே பதட்டமாக இருக்காரு. அந்த சமயம் இங்கே கோமதி கிட்ட பாண்டியன் ரொம்ப கோவமாக பேசிட்டு இருக்காரு. எனக்கு தெரியும் இது எல்லாமே பழனியோட வேலையாக தான் இருக்கும். பழனி கல்யாணமானதுக்கு அப்புறமா ரொம்பவே மாறிட்டான், கடையில் இருக்க பணத்தெல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டான்னு நினைக்கிறேன் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போதே கதிருக்கு அவ்வளோ கோவம் வருது. ஏற்கனவே மாமா சொன்னாங்க, இங்கே வந்து எவ்வளோ பேசுனாங்க என்கிட்ட, அப்பா இப்படியெல்லாம் தேவையில்லாமல் பேசுறதெல்லாம் ரொம்ப தப்பு, ஏன் அப்பா இப்படி பேசுகிறாரு? பழனி மாமா என்ன ஏற்கனவே கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படி ஏதாவது செஞ்சாரா என்ன? இப்போ மட்டும் இப்படி செய்யறதுக்கு பழனி மாமா கண்டிப்பாக இப்படி ஒரு வேலையை செஞ்சிருக்க மாட்டாருன்னு சொல்லிட்டு கதிர் வந்து பாண்டியன் கிட்ட மெதுவாக பேசுகிறாரு. என்ன பேசுறீங்க? பழனி மாமா உங்ககிட்ட சொல்லிட்டு தான் அங்கே தீபாவளி கொண்டாடுறதுக்காக போயிருக்காரு. அவர் வந்ததுக்கு அப்புறமா இதை பற்றி பேசலாம். ஆனால் இப்போவே கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா பழனி மாமா மாறிட்டாருன்னு சொல்கிறீங்க, அப்படிலாம் ஒன்றும் நடக்கலை. நீங்கள் என்னவோ பழனி மாமா தான் இந்த பணத்தை எடுத்திருப்பாருன்னு நினைக்கிறீங்களா? ஏன் கடையில் வேற யாரும் வேலை செய்யவே இல்லையா? முன்னாடி நடக்காத ஒரு பிரச்சனை இப்போ நடக்குதுன்னா புதுசாக யார் கடைக்கு வந்திருக்காங்களோ அவங்கள பற்றி நீங்கள் யோசிக்க வேண்டாமான்னு சொல்ல உடனே சரவணன் கதிர் சரியாக தான் சொல்கிறான், நீங்கள் தேவையில்லாமல் பழனி மாமாவை இப்படி பேசுகிறத என்னால் ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்ல வீட்டில் உள்ள எல்லாரும் பழனிக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. தங்கமயில் யோசிக்கிறாங்க, என் அப்பாவும் அம்மாவும் என் பேச்சை கேட்காம கடையில் இருக்க பணத்தையும் கடையில் இருக்க பொருளையும் அப்பப்போ வந்து இப்படியெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க, இதெல்லாம் எனக்கு தான் பிரச்சனையாக வருமோன்னு ரொம்பவே யோசனையாக இருக்குது. எல்லாரும் பழனி சித்தப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, அப்போ எங்களை சந்தேகப்படுறாங்களா என்ன அப்படின்னு யோசிக்க உடனே இங்கே வந்து கதிர் சொல்கிறாரு, இப்போ தங்கமயில் அண்ணியும் அவங்க அப்பாவும் நம்ம கடையில் வேலை பார்க்குறாங்கல்ல, அவங்கள பற்றி நீங்கள் ஏன் யோசிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்க உடனே இங்கே பாண்டியனும் அப்போ சம்மந்தியை சந்தேகப்பட முடியுமா? அவர் ஏதோ முடிஞ்ச வேலையை செய்கிறாருன்னு பார்த்துட்டு நம்ம அமைதியாக தான் இருக்கணும், அதுக்காக எல்லாரையும் சந்தேகப்பட முடியாது. இப்போ வேலையை பொறுப்பாக செய்யாமல் கவனமே இல்லாமல் இருக்கிறது பழனி தான். நான் இவ்வளோ ஃபோன் பண்ணுறேன், ஃபோன் எடுத்து பேசாமல் கொஞ்சம் கூட அக்கறையே இல்லாமல் இருந்தா என்ன நடக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே கோமதி சொல்கிறாங்க, நான் பழனி கிட்ட பேசுகிறேன், பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு பழனிக்கு மறுபடியும் கோமதி ஃபோன் பண்ண பழனி உடனே, அக்கா என்னக்கா மச்சான் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தாரு, இப்போ நீயும் ஃபோன் பண்ணுற, நான் அங்கே வரணுமா, கடையில் வேலை இருக்கா, உடனே கிளம்பி வரேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாரு பழனி. இது எல்லாத்தையும் சுகன்யாவும் சுகன்யாவோட அப்பா அம்மான்னு எல்லாரும் கவனிக்கிறாங்க. இல்லை மச்சான் ஃபோன் பண்ணாரு, நான் பேசலை, அக்காவும் ஃபோன் பண்ணாங்க, என்ன நடந்துச்சுன்னு தெரியல, அங்கே நான் போயிட்டு வந்துடுறேன். சுகன்யா கோவப்படாத, நம்ம குடும்பத்தை பற்றி உனக்கு தெரியும்ல, நான் உடனே வந்துடுறேன் சுகன்யா, நீ இங்கேயே இரு அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நானும் கிளம்பி வரேன், நீங்களே அங்கே உங்கள் வீட்டுக்கு கிளம்புறீங்க, நான் மட்டும் இங்கேருந்து என்ன செய்ய போகிறேன், இது நமக்கு தீபாவளி கொண்டாடணும்னு என் அப்பா அம்மா வீட்டுக்கு வந்து கூப்பிட்ருக்காங்க, அதனால நானும் உங்கள் கூட வந்துடட்டுமா அப்படின்னு கேட்க, வேண்டாம், அங்கே வேலையை முடிச்சுட்டு நான் உன்னை பார்க்க தான் வருவேன், இன்னைக்கு நம்ம இங்கேயே தீபாவளி கொண்டாடலாம், சீக்கிரமாக வந்துடுவேன் அப்படின்னு சுகன்யாவை அங்கேயே விட்டுட்டு சீக்கிரமாக பாண்டியன் வீட்டுக்கு ரொம்பவே பதட்டமாக கிளம்பி வராரு பழனி. பழனி வந்த உடனே இங்கே பாண்டியன் ரொம்ப கோவமாக இருக்கிறத கவனிக்கிறாரு. அக்கா என்னக்கா ஆச்சு, எல்லாரும் நல்லபடியாக சாப்பிட்டீங்களான்னு சொல்ல, ஆமா பழனி, நீ செஞ்ச வேலைக்கு நாங்கள் ரொம்ப நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கோம் அப்படின்னு பாண்டியன் வந்த உடனே பழனியை கேள்வி கேட்டு வெளுத்து வாங்குறாரு. இப்படி பாண்டியன் பேசுறது சரியில்லை அப்படின்னு இங்கே வீட்டில் உள்ள எல்லாரும் நினைக்கிறாங்க. ஆனால் பாண்டியன் கிட்ட அவங்களால பேச முடியல. உடனே கதிர் சொல்றாரு, போதும் போதும், என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, நீங்க தேவையில்லாம ஃபோன் பண்ணதால உடனே என்ன நடந்துச்சுன்னு தெரியலையேன்னு பதட்டமா மாமா வந்து நிக்கிறாங்க. வந்தவங்க கிட்ட இப்படியா பேசுவீங்க? மாமா நீங்க ஏன் வந்தீங்க மாமா? சந்தோஷமா இருக்கணும்னு உங்க மாமியார் வீட்டுக்கு போயிருக்கீங்கன்னா இவங்க ஃபோன் பண்ணா எடுக்காம இருக்க வேண்டியதானே, எதுக்கு இங்க வந்தீங்க மாமா? கொஞ்சம் கூட உங்களை மதிக்காதவங்க கிட்ட நீங்க வேலை பார்க்கறதே முதல்ல தப்பு அப்படின்னு சொல்றாரு கதிர். உடனே பழனி, கதிர் நீ கோவப்படாத, மச்சான் என்ன சொல்ல வராருன்னு எனக்கு புரியல. அக்கா என்னக்கா நடக்குது, ஏன் மச்சான் இவ்வளோ கோவமா இருக்காரு? நான் என்னக்கா தப்பு பண்ணேன்? நீங்க எல்லாரும் சொன்னதால தானே என் மாமியார் வீட்டுக்கு தீபாவளிக்காக போனேன். இங்கே நான் இங்கே கிளம்பி வந்த உடனே எல்லாரும் ரொம்ப மனசு வேதனைப்பட்டாங்க. இருந்தாலும் என் மச்சான் என் அக்கா என்னை வர சொல்லியிருக்காங்கன்னு உடனே கிளம்பி வந்துட்டேனே, அப்புறம் ஏன் மச்சான் கோவப்படுறீங்க? நானும் எவ்வளோ பொறுமையா இருக்கேன் அப்படின்னு சொல்ல, ஆமா நீ வேலையில பொறுப்பே இல்லாம இருப்ப, பொறுமையா இருந்து என்ன பிரயோஜனம்? கடையில என்ன நடக்குதுன்னு உன்னால புரிஞ்சுக்க முடியலையா? பத்தாயிரம் ரூபா பணம் இல்லை, யார் எடுத்தது அப்படின்னு கேட்கும்போது, என்ன மச்சான் என்கிட்ட கேட்குறீங்க, நான் இப்போதானே வீட்டுக்கே வரேன், நீங்க தானே என்னை கடைக்கு போயிருப்பீங்க அப்படின்னு கேட்கும்போது, மச்சான் நான் எடுத்தேன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே, அப்படிலாம் நான் நினைக்கல, ஆனால் நினைக்க தோணுது, வர வர நீ ரொம்ப மாறிட்ட, பொறுப்பா வேலையை செய்ய மாட்டிக்கிற, அக்கறையா இருக்க மாட்டிக்கிற, எனக்கு என்ன செய்யனே தெரியல அப்படின்னு சொல்ல, போதும் மச்சான், என் அண்ணன்க எனக்காக இதை விட பெரிய கடையை ஆரம்பிச்சு கொடுக்குறேன்லாம் சொன்னாங்க. ஆனா நான் என் அக்கா முக்கியம், என் மச்சான் முக்கியம், என் மச்சானோட பசங்க முக்கியம்னு என்ன ஆனாலும் பரவாயில்ல, என்னை நீங்கள் என்ன பேச்சு பேசினாலும் பரவாயில்லன்னு தலை குனிஞ்சு இந்த வீட்லேயே இருக்கேன்ல, அதனால் இப்படி பேசுறீங்களா?
எனக்கு எதுக்கு மச்சான் அம்புட்டு பணம்? அந்த பணத்தை வச்சு நான் என்ன செய்ய போறேன்? இப்போ வரைக்கும் பணம் வேணும்னு உங்ககிட்டயோ இல்லை அக்கா கிட்டேயோ கேட்டிருக்கேனா? நான் எவ்வளவோ இந்த வீட்டில் கஷ்டப்பட்டிருக்கேன் மச்சான். நீங்களே என்னை புரிஞ்சுக்காம எவ்வளவோ பேசியிருக்கீங்க. ஆனாலும் என் அக்காவுக்காக இந்த வீட்டில் தான் இருக்கணும்னு நானும் வந்து இதே வீட்டில் இருக்கேன். நீங்கள் தான் சொல்கிறீங்க நான் மாறிட்டேன்னு. நீங்கள் தான் மச்சான் மாறிட்டீங்க. யார் அந்த பணத்தை எடுத்திருப்பாங்கன்னு தெளிவாக யோசிக்காம இப்படி என் மேலே சந்தேகப்பட்டதுக்கு அப்புறமா நான் என்ன முடிவெடுக்க, உங்ககிட்ட நான் என்ன பேச முடியும்? பத்தாயிரம் ரூபா பணத்தை அந்த அண்ணன் கொடுத்ததா சொன்னாங்கல்ல, அந்த பணத்தை யார் வாங்கினாங்க, எங்கே வச்சாங்க, கடையில் தானே அந்த பணம் இருக்கும்னு தெளிவாக நீங்கள் தான் யோசிக்கணும் மச்சான். அதை விட்டுட்டு என் மேலேயே சந்தேகப்பட்டு தீபாவளி கொண்டாட போன என்ன ஃபோன் பண்ணி வர வைக்கிற அளவு நீங்கள் யோசிச்சிருக்கீங்கன்னா அப்போ எனக்கு இந்த வீட்டில் என்ன மதிப்பு மரியாதை இருக்குன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன் மச்சான். இப்போ என்ன நினைக்கிறீங்க, அந்த பணத்தை நான் எடுத்தேன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம், அதனால தான் உன்னை வர சொன்னேன், தெளிவா அந்த பணத்தை எதுக்காக எடுத்தேன்னு சொல்லு அப்படின்னு சொல்றாரு பாண்டியன். இங்க வீட்டில் அந்த பத்தாயிரம் ரூபா பணத்தை யார் எடுத்தாங்கன்னு தெரியாம பழனி தான் பணத்தை எடுத்திருப்பாரு அப்படின்னு சொல்லி பாண்டியன் சந்தேகப்பட்டதால எல்லாரும் முன்னாடியும் பழனியை கேள்வி கேட்க பழனி என்ன செய்யன்னு தெரியாம கண் கலங்கி நிற்கிறாரு. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்த தங்கமயில் யோசிக்கிறாங்க, இங்க வந்து எப்படியோ அந்த பணத்தை நானும் எடுக்கல எங்க அப்பாவும் எடுக்கல அப்படின்ற மாதிரி எல்லாரையும் நம்ப வச்சிட்டோம். ஆனா அந்த பிரச்சனை நம்மக்கிட்ட வந்தா என்ன செய்யறது, முதல்ல அம்மாவுக்கு ஃபோன் பண்ணணும் அப்படின்னு யாருக்கும் தெரியாம மெதுவா தன்னுடைய ரூமுக்கு போன தங்கமயில் ஃபோன் எடுத்து அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்றாங்க. அம்மா, இங்க என்ன நடக்குது தெரியுமா அப்படின்னு அழுதுகிட்டே பேச, தங்கமயில் இன்னைக்கு தீபாவளி தானே, நல்லபடியா சந்தோஷமா சாப்பிட்டுட்டு நிம்மதியா ரெஸ்ட் எடுப்பேன்னு பார்த்தா என்ன மறுபடியும் பிரச்சனையா, எதுக்கு பிரச்சனை அப்படின்னு கேட்க, பத்தாயிரம் ரூபா பணத்தை நான் எவ்வளவோ சொன்னேன் எடுக்க வேண்டான்னு, நீங்க தான் எனக்கு தீபாவளி சீர் வைக்கணும்னு அந்த பணத்தை அப்பா எடுத்துட்டு வந்தாங்க, அதெல்லாம் தப்பே இல்லைன்னு நீங்களும் பேசுனீங்கல்ல, இப்ப வசமா மாட்டிக்கிட்டோமா. அந்த பணத்தை எடுத்தது யாருன்னு பாண்டியன் மாமா வீட்டில் எல்லார்கிட்டையும் கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க, இங்கே வந்து சரவணன் மாமா எங்க மேலே சந்தேகப்படுறாங்க, ஆனால் பாண்டியன் மாமா பழனி தான் அந்த பணத்தை எடுத்திருப்பாருன்னு கேள்வி கேட்குறாங்க, எனக்கு ரொம்ப பதட்டமாக இருக்குன்னு சொல்ல, உடனே இங்கே தங்கமயிலோட அம்மா பாக்கியம் சொல்கிறாங்க, அதான் சம்மந்தியே உங்கள் மேலே சந்தேகப்படலைல, அப்புறம் என்ன, பழனி பக்கம் தானே பிரச்சனை இருக்குது, பழனி சமாளிக்கட்டும். இப்படியெல்லாம் யோசிச்சா நம்ம நிம்மதியாக இருக்க முடியாது. உங்கள் அப்பாவும் நானும் உன்னுடைய கல்யாணத்துக்காக நிறையா கடன் வாங்கியிருக்கோம், அதெல்லாம் சமாளிக்க வேண்டாமா? கடையிலேருந்து கொஞ்சம் பணம் எடுத்தா தப்பு இல்லை, நீங்கள் நல்ல வசதியாக தானே இருக்கீங்க, நம்ம குடும்பம் எவ்வளோ கஷ்டப்படுதுன்னு உனக்கு தெரியும்ல, உன் தங்கச்சியை படிக்க வைக்கணும், உன் தங்கச்சிக்காக நான் கொஞ்சம் பணம் சேர்க்கணும், இருக்கிற கடன் பிரச்சனையெல்லாம் வந்து பார்த்துக்கணும்னு. இப்படி நம்ம குடும்பத்தை பற்றி தெரிஞ்சிருந்தோம் அங்கே நடக்கிற பிரச்சனையை பார்த்து இப்படிலாம் நீ பதட்டமாக இருந்தால் சரிப்பட்டு வருமா? நீ தான் கொஞ்சம் யோசிச்சு தெளிவாக இருக்கணும். பழனி தான் அந்த பணத்தை எடுத்திருப்பாருன்னு தெளிவாக எல்லார் முன்னாடியும் சொல்லு, கண்டிப்பாக சம்மந்தி நீ சொன்னா நம்புவார். அப்புறம் என்ன, உங்கள் அப்பாவை யாரும் சந்தேகப்பட மாட்டாங்க, யார்கிட்டையும் வந்து நமக்கு எந்த பிரச்சனையும் வராமல் நீ தான் பார்த்துக்கணும். நீ அந்த வீட்டு மருமக தானே, நீ சொன்னா அங்கே சம்மந்தி நம்ப மாட்டாரா என்ன? தெளிவாக பேசு, அதெல்லாம் பிரச்சனை வராது, நீ ஃபோனை வை அப்படின்னு சொல்லிடுறாங்க பாக்கியம். அந்த பக்கமாக வந்த கதிர் தங்கமயில் தன்னுடைய அம்மா கிட்ட பேசுகிற எல்லாத்தையுமே கேட்டுடுறாரு. உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிறாரு. அப்போதான் இங்கே கதிர்க்கு அவ்வளோ கோவம் வருது. எந்த தப்பும் செய்யாமல் இருக்கிற பழனி மாமாவை நிற்க வச்சு கேள்வி கேட்குறாங்க எங்கள் அப்பா. அப்பா கூட தங்கமயில் அண்ணி உண்மையை சொல்லாமல் தன்னுடைய குடும்பத்தில் உள்ளவங்களை பற்றி யாரும் பேசக்கூடாதுன்றதுக்காக நடந்த எல்லாத்தையும் அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்களா? இதெல்லாம் சரியில்லை. இங்கே தங்கமயில் அண்ணியும் அவங்க அப்பாவும் என்னெல்லாம் செஞ்சுருக்காங்கன்ற உண்மையை நாம் சொன்னாதான் நம்ம அப்பா பேசுகிற பேச்சுக்கெல்லாம் நம்ம வந்து சரியான பதில் கொடுக்க முடியும். இல்லைன்னா இப்படி தான் பேசிக்கிட்டே இருப்பாங்க. அப்பா என்ன உண்மையை தெரிஞ்சுக்கிட்டா பேசுகிறாரு? இல்லையே, உண்மை என்னன்னே தெரியாம தானே பேசுகிறாரு அப்படின்ற கோவத்தில், அண்ணி என்ன பேசிட்டு இருந்தீங்க உங்கள் அம்மா கிட்ட அப்படின்னு கேட்க, அவ்வளோ நேரம் பேசிட்டு இருந்த எல்லாரும் இவங்க ரெண்டு பேரையும் பார்க்க ஆரம்பிக்க உடனே சரவணன், என்ன கதிரு என்னாச்சு அப்படின்னு கேட்க, நான் இந்த பக்கமாக வந்தேன், தங்கமயில் அண்ணி அவங்க அம்மா கிட்ட பேசிட்டு இருந்த எல்லாத்தையும் நான் கேட்டேன். பணத்தை எடுத்தது வேற யாரும் இல்லை, தங்கமயிலோட அப்பா தான். உன் மாமனார் தான் பணத்தை எடுத்திருக்காரு. தங்கமயில் அன்னைக்கு சீர் வைக்கிறதுக்காக, தீபாவளி சீர் கொண்டு வரதுக்காக பணம் இல்லைன்னு எடுத்திருக்காரு போல. ஆனால் இங்கே வந்து தப்பு செஞ்சது பழனி மாமான்னு கேள்வி கேட்குறாங்க நம்ம அப்பா. என்ன நடக்குதுங்க? அப்பா போதும்பா, இதுக்கு மேலே உண்மை தெரியாம பழனி மாமாவை நீங்கள் எதுவுமே பேசக்கூடாது அப்படின்னு கோவமா இங்கே கதிர் பேச கோமதி பாண்டியன் எல்லாரும் என்ன நடக்குதுன்னு பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே தங்கமயில் வந்து ரொம்பவே அழுகுறாங்க. கதிர் தம்பி தேவையில்லாம பிரச்சனை செய்யாதீங்க, நான் என்ன பேசுறேன்னு உங்களுக்கு தெரியுமா என்ன அப்படின்னு சொல்லும்போது, எல்லாம் தெரியும், நீங்கள் பேசிட்டு இருந்தப்ப நான் எல்லாம் கேட்டேன், நீங்கள் பேசுனது என்னன்னு எல்லாருக்கும் நான் தெளிவாக புரிய வைக்கட்டுமா, ஆதாரம் இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே தங்கமயில் வந்து யோசிக்கிறாங்க. பேசும்போது அப்போ கேட்டது மட்டும் இல்லாமல் ஆதாரமும் இருக்கா, வசமாக மாட்டிக்கிட்டேன். இப்போ நம்ம அம்மா கிட்ட பேசியிருக்கவே கூடாது. ரொம்ப பதட்டமாக இருந்ததுனால அம்மாவுக்கு ஃபோன் பண்ணேன். இப்போ பார்த்தா உண்மை என்னன்னு கண்டுபிடிச்சிட்டு கதிர் தம்பி இப்படி பேசுகிறாரே அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக சரவணனை பார்க்க உடனே எல்லாரும் முன்னாடி சரவணன் சொல்கிறாரு, நான் அப்போவே சந்தேகப்பட்டேன், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து திட்டம் போட்டு ஏதோ ஒரு வேலை செஞ்சுருக்காங்கன்னு. ஆனால் என்கிட்ட ஆதாரம் இல்லை, அதனால பேச முடியல. அதான் கதிர்கிட்ட ஆதாரம் இருக்குல்ல, கதிரு நீ சொல்லு கதிரு, நம்ம எப்பயும் மாமா பக்கம்தான் இருக்கணும், உண்மை என்னன்னு அப்பாவுக்கு முதல்ல புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்றாரு சரவணன். தங்கமயில் பதில் பேசாமல் அழுதுகிட்டே நிற்கிறத பார்த்துட்டு கோமதிக்கு அவ்வளோ கோவம் வருது. நல்ல வேலை என் தம்பி பழனி இந்த பிரச்சனைக்கும் இங்கே பழனிக்கும் எந்த காரணமும் இல்லைன்னு இப்போ எனக்கு ரொம்ப நல்லா புரியுது. ஆனால் தங்கமயில் அமைதியாக நிற்கிறத பார்த்தா சந்தேகமாக இருக்குது, கதிர் சொன்னது எல்லாமே உண்மைன்னு மட்டும் புரியுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக தங்கமயில் கிட்ட மெதுவாக போகிறாங்க.
தங்கமயில் அழுகிறத பார்த்துட்டு, எதுக்காக அழுதுகிட்டே நிற்கிற? அதான் உண்மையெல்லாம் தெரிஞ்சிருச்சே, நடந்த எல்லாத்தையும் உங்கள் அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னியான்னு கேட்க, அத்தை வேற ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறாங்க, உண்மையை சொல்லு அப்படின்னு கோமதி கேட்க, ஆமாம் அத்தை, அம்மா கிட்ட இப்போ தான் ஃபோன் பண்ணேன், என்னை மன்னிச்சிருங்க அத்தை அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு அழுகுறாங்க. உடனே கதிர் சொல்கிறாரு, அண்ணி என்ன இருந்தாலும் நீங்கள் செஞ்ச தப்பை வந்து அப்பா முன்னாடி சொல்லியிருக்கணும். உங்கள் அப்பாவுக்கு மட்டும் உதவி செய்யணும்னு நினச்ச நீங்கள் பழனி சித்தப்பா பழனி மாமா எந்த தப்பும் செய்யலைன்னு ஏன் சொல்லாமல் இருந்தீங்க? உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்களே, இப்போ நீங்கள் ஃபோனில் பேசும்போது நான் அதை கேட்கலனாலும் உண்மையை தெரிஞ்சுக்கலனாலும் எல்லாரும் பழனி மாமாவை தானே தப்பாக நினச்சிருப்பாங்க. வீட்டில் எம்பிட்டு பெரிய பிரச்சனை வந்திருக்கும். பழனி மாமாவை பற்றி இப்படி பேசுனா சுகன்யா அத்தை எவ்வளோ கோவப்படுவாங்க, அவங்க எப்படி மனசு வேதனைப்படுவாங்க. அதெல்லாம் யோசிக்காம நம்ம வீட்டில் எம்பிட்டு பிரச்சனை வந்தாலும் பரவாயில்லன்னு உங்கள் அப்பா செஞ்ச தப்பு யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு மட்டும் நீங்கள் இப்படியெல்லாம் பதில் பேசாமல் இருந்தீங்களே, இதெல்லாம் தப்பு தானே அப்படின்னு கதிர் கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல், ஆமாம் நான் செஞ்சது தப்பு தான், என்னை மன்னிச்சிடுங்க, எங்கள் அப்பா கிட்ட எவ்வளவோ சொன்னேன், அந்த பணத்தை நீங்கள் வாங்காதீங்க, நான் வாங்கி மாமா கிட்ட கொடுக்குறேன்னு. ஆனால் அப்பா என் பேச்சை கேட்கலையே, நான் என்ன செய்ய முடியும் தம்பி? எனக்கு சீர் கொண்டு வரணும்னு அப்பா ஆசைப்பட்டாங்க, அதுக்காக அந்த பணத்தை பயன்படுத்திக்கிட்டாங்க, அந்த பணத்தை திருப்பி தந்துடுறதா சொல்லியிருக்காங்க, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு எல்லார் முன்னாடியும் உண்மையை சொன்னது மட்டும் இல்லாமல் தங்கமயில் மன்னிப்பு கேட்க, உடனே பாண்டியன் மெதுவாக பழனியை பார்க்க பழனி தலை குனிஞ்சு நிற்கிறாரு. கோமதி சொல்கிறாங்க, இப்போ உங்களுக்கு நிம்மதியா சந்தோஷமா? உண்மையை தங்கமயில் சொன்னதுக்கப்புறமா நீங்கள் பேசின பேச்சுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போறீங்க? என் தம்பி பழனி எந்த தப்பும் செய்யலைன்னு புரிஞ்சுக்கிட்டீங்களா? உண்மை என்னன்னு தெரியாமல் என்னென்னவோ பேசுனீங்கல்ல, இதுக்கு தாங்க சொன்னேன் இங்கே பழனியை சந்தேகப்படாதீங்க, பழனி இப்படி ஒரு வேலையை என்னைக்கும் செய்ய மாட்டான்னு. என் பேச்சை கேட்டிங்களா? பழனி நீ ஏன்பா கண்கலங்கி நிற்கிற, அக்கா இருக்கேன் உனக்காகன்னு சொல்லும்போது, இல்லைக்கா மச்சான் இப்படி என்னை சந்தேகப்படுவார், அந்த பத்தாயிரம் ரூபா பணத்தை நான் தான் எடுத்திருப்பேன்னு நம்பி இப்படி கேள்வி கேட்பாருன்னு நான் நினைக்கவே இல்லை. நல்ல வேலை என் கூட சுகன்யா வரல. நீங்கள் இப்படியெல்லாம் என்னை பேசும்போது சுகன்யா கொஞ்சமாவது எனக்கு மதிப்பு மரியாதை தருவாளா மச்சான்? அப்போ எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு நினைக்கிறீங்களா? என் வாழ்க்கையில் நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்கேன், அப்போல்லாம் நான் அழுததே இல்லை. ஆனால் நீங்கள் என்னை சந்தேகப்பட்டு இப்படி கேள்வி கேட்டதுக்கப்புறமா தான் நான் இவ்வளோ அழுகிறேன் மச்சான். நீங்கள் இப்படி பேசுவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லைன்னு ரொம்பவே மனசு வேதனைப்படுறாரு பழனி. உடனே கதிர் பாண்டியனை நிற்க வச்சு கேள்வி கேட்குறாரு. போதுமா, உங்கள் சம்மந்தி பணத்தை எடுத்திருக்காரு, உங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு தங்கமயில் அண்ணியும் இங்கே வந்து உங்கள் சம்மந்தியும் திட்டம் போட்டு இப்படி ஒரு வேலையை செஞ்சுருக்காங்க. அவங்களும் ஆனால் நீங்கள் இவ்வளோ நேரம் நம்புனீங்கல்ல, எந்த தப்பும் செய்யாமல் இருக்கிற பழனி மாமாவை என்னென்ன பேசுனீங்க, என்னென்ன கேள்வி கேட்டீங்க, இப்போவே மன்னிப்பு கேளுங்க மாமா கிட்ட. அதே மாதிரி ஏற்கனவே ஆயிரத்தி நூறுரூவா பணத்தையும் பழனி மாமா தான் எடுத்திருப்பாருன்னு சந்தேகப்பட்டீங்கல்ல, அந்த பிரச்சனைக்கும் நானே ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறேன். என்ன தங்கமயிலண்ணி, நீங்கள் உண்மையை சொல்கிறீங்களா இல்லையான்னு கேட்க, மாமா மன்னிச்சிருங்க, அந்த பணத்தையும் எங்கள் அப்பா தான் எடுத்தார். எனக்கு என்ன செய்யனே தெரியல மாமா. என் அப்பா கிட்ட எவ்வளவோ சொல்லிட்டேன், பிரச்சனை வரும், உங்களால் என்னுடைய வாழ்க்கையிலையும் பிரச்சனை வரும்னு சொல்லியும் எங்கள் அப்பா திருந்தவே இல்லை. ஆனால் இதை எப்படி உங்ககிட்ட சொல்லன்னு தெரியாமல் தான் நானே ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். இப்போ எனக்கு வேறு வழி இல்லாமல் உண்மையை சொல்லிட்டேன்னு சொல்லும்போதே உடனே இங்கே சரவணன் வந்து பாக்கியத்துக்கும் இங்கே மாணிக்கத்துக்கும் ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வர வைக்கிறாங்க. மாணிக்கம் வந்த உடனே கதிர் மாணிக்கத்தை பலார் பலார்னு வெளுத்துவாங்க. எல்லாரும் முன்னாடியும் தங்கமயிலும் தங்கமயிலோட அப்பா மாணிக்கமும் எல்லாருக்கும் உண்மை தெரிஞ்சிருச்சு, வேற வழியே இல்லைன்னு இங்கே வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. அதே மாதிரி பாண்டியன் வந்து தேவையில்லாமல் உண்மை என்னன்னு புரிஞ்சிக்காம இங்கே பிரச்சனை செஞ்சது மாணிக்கமும் தங்கமயிலும் தான் அப்படின்ற உண்மையை புரிஞ்சிக்காம இங்கே பழனியை சந்தேகப்பட்டது எல்லாமே என்னுடைய தப்பு தான், நான் தேவையில்லாமல் இப்படி பேசியிருக்க கூடாது, என்னால் பழனி எவ்வளோ மனசு வேதனைப்பட்டிருப்பான்னு சொல்லி உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு பதில் பேச முடியாமல் பாண்டியன் தலை குனிஞ்சு நிற்க உடனே கதிர் பழனிக்கிட்ட சொல்கிறாங்க, மாமா உங்களுக்காக நாங்கள் இருக்கோம் மாமா, எங்கள் அப்பா இனி உங்களை தப்பாக பேச மாட்டாங்க, இனி உங்களை புரிஞ்சு நடந்துப்பாங்க, கடைக்கு இவங்க யாரும் வர வேண்டான்னு ஒரு முடிவெடுப்பாங்க மாமா, நீங்கள் எங்கள் கடையோட ஓனராக இருந்து எல்லா பொறுப்பையும் பார்த்துக்கோங்க, இனி யாராவது உங்களை பற்றி பேசட்டும், அதுக்கப்புறம் அவங்களுக்கு நான் சரியான பதில் கொடுக்குறேன் அப்படின்னு கதிர் பாண்டியனை பார்த்து பேச பாண்டியன் பதில் பேச முடியாம பழனி முன்னாடி தலை குனிஞ்சு நிற்கிறாரு. இங்க தங்கமயில் மேலையும் மாணிக்கத்து மேலையும் கோவமா இருக்காரு பாண்டியன். எப்படியோ கதிர் உண்மையை கண்டுபிடிச்சிட்டான் அப்படின்னு கதிர் செஞ்ச இந்த வேலையால ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க கோமதி. அதே மாதிரி வீட்டுக்கு வந்து பதில் பேச முடியாம தங்கமயில் வீட்டில் உள்ள எல்லாரும் நிக்கிறத பார்த்துட்டு ரொம்பவே கோவமா இருக்காங்க கோமதி.